என்னதானே தாச குடும்பத்தில் பெண்ணா பிறந்து 10 பேருக்கு உடம்பு காட்டினாலும் மனசார ஒருவர் இருக்கிறாரு. அந்தரங்க காதலன் ஆள வந்தான். போனா போன இடம், வந்தா வந்த இடம். போய் ஒரு வாரத்துக்கு மேல ஆயிடுச்சு, இன்னமும் வரலடி அம்மா.
ஏய், உன்னாடே.
ஆம்பளை
வெளி வாடா, வெளி வாடா, காயாதுடா, வெளி வாடா.
வரும்போதே வாடா, வரும்போதே உன் தாலி அறக்குவா.
ஓய், மோ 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 மோ. ஏய், ஏய், எஞ்சாயா அவன் என்ன பார்த்தான் தெரியுமா?
யார் அவன்?
கடன் குத்த கம்மியாட்டியா திருப்பி வாங்குறான் குத்துட்டு. அவனுக்கு அறிவு இல்ல, ஈனமான இல்ல, என்னடா குத்துட்டு அப்ப போய் கேட்டுக்கணுமா? கொஞ்சம் கூட அசிங்கமாலடா உனக்கு. தூமாடி சாலாண்டா.
பின்ன கேட்க மாட்டேனாடா?
ஓ கேட்கணுமா? கேட்கணும். அக்கால கடன் குத்தா கேட்கணும். எவனா சட்டை எழுதி வச்சுக்கிறானா? அக்காலா ஓய் ஓ கேப்பான்.
ஏச்சி, அப்படிலாம் பேசக்கூடாது.
வாங்க, நம்ம வேறு எஞ்சி பேசுறோம், வேறு எஞ்சி பேசுறோம்.
நான் என்ன சொல்றேன்?
விட்டுட்டானா கேக்குறான்.
ஏ மூன்றா வாயே.
ஈனமான இல்ல, நான்டா கூட்டிட்டு கேக்குறீங்க.
12 மாசம் வச்சுட்டு போவா.
டேய், எத்தின்னு வச்சானாலும் எங்கிட்ட கிடையாதுடா. எங்கிட்ட பேராத்துறா பேராத்துறான் உக்காலா ஓய் போ கம்முனுருமா.
வாங்காத போவா. அப்படிலாம் பேசாதடா. அவங்க அக்காவெல்லாம் ஏன் இழுக்கிற?
என்னது?
அவங்க அக்காவெல்லாம்
ஓ நான் தான் இழிச்சுப்பான், அவனா இழிச்சுப்பான். வாங்கணும், நான் தான் இழிச்சுப்பான். பின்ன இது யார் அவனா? அவனுக்கு கொஞ்சம் இன்னொருத்தங்கிட்ட வாங்குவாங்க.
வந்து அமையத்துல இப்படியா இருக்கும் ருவாதனிங்க. அதான் சரி, அவன் வந்து கடன் கேட்கறானா, அவன் கேட்கறதுக்கு முன்னாடி கொடுத்துடணும்.
மோ குடுக்கணுமா? நான் இல்லைன்னு சொல்ல, ஆனா எங்கிட்ட இல்ல.
சரி, இல்லாதவன் எதுக்கு வாங்குற?
இல்லைன்னு சொல்லிட்டா வாங்கினேன். இந்த நான் ஏன் வாங்க போறேன்? நான் மென்டலா லூசா? இல்லைன்னு சொல்லிட்டா வாங்கினேன். எல்லாம் கடன் வாங்குறான், இல்லைன்னு சொல்லிட்டா எல்லாமே வாங்குறான். அவனுக்கு அறிவு இல்ல. என்னடா இவன் இல்லைன்னு சொல்லிட்டு காக்குறானே, மறுபடியும் வீட்டு கட்டுவான். அவன் எவ்வளவு சம்பாதிக்கிறான், வீட்டுக்கு எவ்வளவு செலவு பண்றான் தெரியாதா? பாண்டு எதுக்கு பாண்டு குடுமாடா, பாண்டு குடுமாடா. இவ்வளவு பேப்பரை கையெழுத்துவாங்க, இவ்வளவு பேப்பர். அது அது சூரோட்டி காமிச்சுவாங்க.
ஏய்
எங்கம்மா சாச்சிட்டாடா பாவே,
டேய் டேய், நேச்சுரலா பண்ற.
ஏன் நல்லா வந்தாங்க, சாச்சிட்டாடா.
டேய் எந்திரி எந்திரி எந்திரி.
எங்கம்மா சாச்சிட்டாடா.
என்ன ஐயோ டேய், என் காலை தொட்டனா நான் அப்புறம் எந்திரி மேல. என்ன
காலை தொட்டா நீ
நீ என் காலை தொட்டா ரிட்டர்ன் நானும் உன் காலை தொடுவேன்னு சொன்ன. வேற
அப்படி சொல்ல, நீ காலை தொட்டா
நான் அப்படிலாம் நான்
ஏந்து
குடுறா.
சாரி ஏந்து தடங்கது போயா மூஞ்ச காட்டான் ஆக்கிட்டு அக்கால போய் கேக்குறாமா வந்து கேக்குறாமா. என்னப்பா உலகம் இது? ஆண்டவன் எதுக்கு படைக்கிறான்?
எதுக்கு
இருக்கிறவன் இல்லாதவன் ஏன் படைக்கிறான்?
ஏன் படிச்சான்?
அவனுக்கு அறிவு இல்ல. மொத்த பேர் இருக்கிறவன் அவனுக்கு படிக்க தெரியாதே, தெரியாதவா படிச்சுட்டான். ஏன் இருக்கிறவன் இல்லாதவன் படிச்சான்? இல்லாதவனு இருக்கிறவன் கொடுக்கணும். அதுதான் உலகம், அதுதான் நியாயம். அப்பதான் சொந்த ஒட்டும்.
நான் என்னன்றேன், ஒன்னும் ஒட்ட தேவையில்லை.
என்ன ஓட்டு போறேன்?
அவன் கேக்குற பணத்தை நீ கொடுத்தா இல்ல, அவன் கொடுத்தான்னா அதே மாதிரி நீ ரிட்டர்ன் பண்ணிடணும். அப்படி முடியலையா எங்கன்னா வேலைக்கு போய் உழைச்சி.
மோ மோ என்னப்பா சொல்ற? நீ என்ன சொல்ற? அவன்கிட்ட கடை வாங்கிட்டா வேலைக்கு போகணுமா? இதுக்கு எங்க அம்மா அப்பா கஷ்டப்பட்டு என்னை பெற்று வச்சுக்கிறாங்க. அவங்ககிட்ட கடை வாங்கிட்டா நான் வேலைக்கு போகணும். என்னடா உலகம் இது? இதுக்கு எங்க அம்மா கஷ்டப்பட்டு என்ன
ஐயோ உங்க அம்மா தாண்டா கஷ்டப்பட்ட, வேற யாரும் கஷ்டப்படல.
இல்ல அவங்ககிட்ட கடை வாங்கிட்டா நான் எனக்கு சிரிப்பு வருதுமா.
ஐயோ வரும் 100 பேரா?
என் வீட்டாண்ட 100 பேர் வரான். 100 பேர் என் தெருவாய் என்னை பார்த்து அதிர்த்து எல்லாம் கடன் கொடுத்துவேன்.
ஏன் 100 பேர்? ஏன்?
ஆமா, எனக்கு உடம்பு சரியில்லை, ஒருத்தன் ஆஸ்பத்திரிக்கு ஊசி போட்டுட்டு வரான், ஒருத்தன் ஆப்பிள் வாங்கி வரான், ஒருத்தன் திராட்சை வாங்கி வரான், ஒருத்தன் 6 லட்சம் வாங்கி வரான்.
சரி, ஏன் இதெல்லாம் செய்யறான்?
நான் செத்துட்டா துட்டு காட்ட மாட்டேன்ல, உயிரோடு வச்சுங்கிறான். ஆனா அவனுக்கு இன்னொரு தெரியாது, நான் உயிரோடு இருந்தாலும் துட்டு காட்ட மாட்டேன்.
என்ன
நான் வேற லெவல்டா டே, நான் துரியோதன மாதிரி.
இல்ல வயிற்றுக்கு சாப்பாடு தானே சாப்பிடுற, நல்ல ஜென்ம
இல்ல இட்லி தோசை சாப்பிடு, இட்லி தோசை சாப்பிடு. அது சனிக்கிழமை சாப்பிட மாட்டேன்.
மணி ஆட்டிடுவ மணி.
மோ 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 மணி இருக்குது, பல்லு இல்லை.
நான் என்னடா என்னடா வேலை பாக்குற?
மோ டைவிட் ஆகுது, பேச முடியல, டைவிட் ஆகுது.
மூடு பொறுப்பு தேவையில்லை அதெல்லாம் பண்ணி கிடக்குற.
மோ டைவிட் ஆகுதுமா.
ஏய் நீ உனக்கு டைம் அவசரம், அது எனக்கு தேவையில்லை.
ஐயா உனக்கு மடிப்பு தான் கலை, எனக்கு மொத்தமா கலை.
என் மடிப்பு மொத்தம் கலையுது,
நான் தான் பண்றேன். சும்மா யாருக்கு சொல்லுவேன்? நீங்க நோவாத காத்து கொடுங்க, நான் என்ன பண்றேன்?
உனக்கு மொத்தம் கலையுது இப்பதான் பிஞ்சி. அதான் நான் என்னன்ற கடை ஏய் கடை வாங்கிட்டு இல்ல, அவன் கேட்கறதுக்கு முன்னாடி கொடுக்க முடியல, வேலைக்கும் போக மாட்டேன்.
இங்க இருந்தா கூட பரவாயில்ல. என்ன பேச? ஆமா இல்ல நான் ஏன் போறேன்?
ஏன்னா உங்க அம்மா உன்ன கஷ்டப்பட்டு பெத்தான்.
என்ன சும்மா?
ஐயாடா மூடு வாய, நீ மூடு.
நீ மூடு. நான் மூணு.
வேணாண்டா உம்மள அப்புறமா நான் வச்சு செய்வேன்.
நான் வைக்காது வச்சு நான் லெவலு. நான் பார்த்தாலே நீ வாந்தி எடுப்ப, நான் பார்த்தாலே நீ வாந்தி எடுப்ப.
ஓ எப்படிடா பார்க்கும் போதே வாந்தி எடுப்பான்.
அவ்வளவு புல்லா இருப்பேன் நான்.
நான் என்னன்ற கடை வாங்கிட்டியா?
ஆமா
கடை முடியலன்ற அவன் கேட்கறது முன்னாடி கொடுக்கவும் முடியல.
ஆமா. இல்ல
அவனை வாடா போடான்னு கேட்காத.
நான் தான் கேட்பேன்.
அடுத்தவனுக்கு பயப்படலான்னு படிச்சவனுக்கு பயப்படணும்.
பச்சை என்ன மோகன் அவன் சொல்லிட்டா கடன் கொடுக்குறான் பாரு, அவன்லாம் மனுஷன்.
கடவுள்னு ஒருத்தர் இருக்கிறார். என்ன ஓகே, அது எப்படி கடவுள்?
கடன் வாங்குறான் பாரு, அவன் கடவுள். இந்த வெங்கடேஷ் பெருமாள் இருக்கிறாரு, திருவிழா பண்றாங்க. அவர் ஒரு 5 லட்ச ரூபாய் திருவிழா பண்ணு சொன்னாரா?
இல்ல
இவங்கள வீட்டு வீட்டு வச்சு பண்ணி திருவிழா பண்றாங்க.
சரி,
அது மாதிரி துட்டு இல்லாத கடவுள், நானும் துட்டு இல்லாத கடவுள். போடுங்க, கேட்காதீங்க, நான் கடவுள்.
ஆமா ஆமா, அதான் நல்லா இருக்குதா நாயம், ஒழுகுதா சாயம்.
சூப்பர் பழமா 1000 ரூபாய் சொன்ன பாரு, நல்லா இருக்குதா நாயும் ஒழிவு. ஐயோ
நான் என்னன்றேன், கடவுளுக்காக செய்யறாங்களா எல்லா ஆண்களும் சரி பெண்களும் சரி ஒரு பிரார்த்தனை இருக்கு.
yes yes, tell me, come on.
அந்த பிரார்த்தனை
Okay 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 okay, tell me.
அதுக்கு அது
செப்பு
ஏடே டே புறம்போக்கு குறுக்கையா வர.
நாயம் குறுக்கு வந்த சைடுல தான் நின்னு நாயம் குறுக்கு வந்த என்ன பாத்துறேன்?
கடவுளுக்காக செய்யறாங்கன்னா அந்த பிரார்த்தனை நிறைவேற்றுனா கடவுளுக்காக திருவிழா எல்லாம் A to Z பண்ணுவாங்க.
கரெக்ட்.
இப்போ ஒரு எடுத்துக்காட்டு கடவுள் இருக்கு.
இது அதிகம்
ஐயோ ஏ என்ன எடுக்கிற?
நீ தான் எடுத்து காட்டு சொன்ன. ஓ யாரு தெரியும் எடுத்து காட்டு சொன்னா?
ஐயோ எடுத்துக்காட்டு சொன்ன உன்ன
மோ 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 மோ
எடுத்துக்காட்டு சொன்னா யார புரியல?
தம்பி தம்னுடா, தம்பி தம்னு, எங்க தம்பி அதனால என்னாச்சா அவன் ஒரு மாதிரி ஆயிடும்.
யாரு உன் தம்பி? கூப்பிட அவனை, கூப்பிடு, கூப்பிடுற அவனை,
தம்பி தம்பி தம்னுடா, டேய் டேய் வராதடா வராத தம்னுடா தம்னுடா.
கூப்பிடுறா. இப்ப நீ கூப்பிடுற டேய், இல்லைன்னா உம்மா தாலி அறப்பேன்.
அவன் வரமாட்டான், அவன் வந்தா சும்மா இருக்க மாட்டான். நீ ஆடுறதுல ஆட்டம் கிடையாது. அவன் ஆடினான்னு வச்சுக்க உம்மா குத்து தான்.
ஐயா
ஆத்தா ஆத்தா நீ பார்த்தா பார்த்தா நாளே போறையா. சூப்பர் கும்மாங்குத்து வரமாட்டாங்க.
கூப்பிடுறேன். டேய் வேணாண்டா, நான் பார்த்தனா கூப்பிட உம்மால பச்சை பொறுக்கி.
நான் பெட்ஷீட் போட்டு படுக்க வச்சுக்கிறேன். ஏன் காஞ்ச பொறுக்க மாட்டியா? தம்பி தம்முன்னு வேணாம், அப்புறம் ஆஸ்பத்திரி போக வேண்டியிருக்கும்.
ஏய் அப்படியா வாங்க. நீ என்னென்ன பண்ற அந்த மடிப்பெல்லாம் கழிச்சு விட்டுற தாலியத்த பையா. நீ என்ன பண்ற பண்ணு.
நடிப்பு படி வச்சு கட்டி வச்சுக்கிறேன்.
ஆமா சரி, நான் கேக்குறேன்.
சொல்லுமா
எடுத்துக்காட்டுனா ஒரு எக்ஸாம்பிள் எடுத்து புரியல கேளு.
சார் மீனிங் பாமா ஓ ஒரு மணி நேரம்
எடுத்துக்காட்டு வர பாக்குறியா? காலைல உங்க அம்மா தாலி அறுப்பேன்.
அத்துக்குமா சுத்தமா எங்க அப்பா நான் பிடிக்கலமா. அத்துக்கு வந்து அத்துக்கு ஏன்னா 9 குவார்டர் வாங்க, நான் 90 கேட்கறான் வந்து உக்காந்து.
யாரு
அவன் வாங்கினா கொடுக்க மாட்டான். எங்க அப்பா கொடுக்க மாட்டான்.
ஒப்பம் கொடுக்க மாட்டேங்கிறான்.
நான் வாங்கினா குறை மாதிரி வந்து உக்காந்து அவன் குத்தாயம் குடி வந்தது.
இல்ல நான் கேட்கறது இல்ல, குடும்பம் பண்றேன் இல்ல என்னதான் பண்ற?
மோ நாட்டை வாய் வைக்கிறோம், நாட்டை வாய் வைக்கிறோம்.
புரியல புரியல. வாழ வைக்கிறீர்கள்.
ஆளுக்கு 3 குவார்டர், எங்க அப்பா 3 குவார்டர், நான் 3 குவார்டர். ஒரு குவார்டர் 20 ரூபா வரி, 6 குவார்டர் 120 ரூபா கட்டுறோம் கவர்மெண்ட்டுக்கு.
இதுல என்ன? ஏய் என்ன வரல காட்டுற?
அப்ப வரல காட்டாத
நான் என்னன்றேன், ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒரு விஷயம், ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒண்ணு சொல்றேன்.
சொல்லுங்க.
இப்ப நான் இருக்கிற என்னையும் வச்சுக்கேன். எனக்கு
ஐயோ ஐயோ, இந்த யோகா
என்னடா ஐயோ என்ன வச்சு ஒரு உதாரணம்.
வச்சுக்க சொன்னியே.
நான் இருக்கிறேன், என் காதல் இருக்கிறாரு. இன்னும் எனக்கு கல்யாணமே நடக்கல.
சரி
கல்யாணம் ஆனதுக்கு அப்புறமா குழந்தை பிறக்கலன்னு கடவுள்.
வேண்டிக்கா வேண்டிக்கா, நான் தான் வாயில் வேண்டிக்கா. எந்த கடமை வேண்டாத வேண்டாத, அது பேசாத கடவுள், நான் பேசுற கடவுள், அது நடக்காத கடவுள், நான் நடக்கிற கடவுள். அது வந்து கொடுத்தது லேட் ஆகும், நான் உடனே தரேன். நான் கடவுள், நான் நித்யானந்த சாமியார் மாரி, நித்யானந்த சாமியார் மாரி.
நான் யார் தெரியுமா?
யாரு?
நான் ரஞ்சிதா மாதிரி.
ஏ ரஞ்சிதமே.
ஏய் வெறி கொண்டு திரியறடா பொறம்போக்கே.
தெரிஞ்சிச்சா?
என் மேல வைக்காதடா.
அப்ப கீ வைக்கிட்டா என்ன?
ஏய் அசிங்கமா இருக்குடா எனக்கு நிஜமாவே.
யாரு அவனுக்கா உனக்கா?
எனக்கு அசிங்க ஒரு மாதிரி இருட்டிக்கிட்டீங்க.
உனக்கேவா?
ஒரு மாதிரி கலாய்க்கிற மாதிரி சிரிக்கிறாங்க எல்லாருமே.
ஐயோ கலக்காய் இப்ப கொல்லில இருக்கும்.
ஏய் நான் என்ன சொல்றேன், என் தகுதி வேற உன் தகுதி வேற. என் மேல கை வைக்காத, காலை வைக்காதடா.
அப்ப காலை வைக்கிட்டா? அப்ப நான் கையை வைக்க கூடாது, காலை வைக்க கூடாது. அப்போ Oh my God! Oh my God! Oh! தம்பி தம்பி,
நான் என்ன ஊட்டியே விடாத, இட்டு போய் மேயிட்டோம் அவன்.
அது நான் என் பொண்டாட்டி அது கூடாது.
நீ உக்காந்து பார்த்து உக்காந்து இருப்பான். அதான் வேற வேலை இல்ல. யாருக்கு வாங்கினு வா, போன் வாங்கினு வா, சார்ஜுக்கு தான் பார்த்து வாங்கினு வா. டேய் என்னடா
ஆன்சு கத்துக்கிறேன்
நான் என்னன்றேன், அதுக்காண்டி சொல்லல. இப்போ கடவுள் இருக்கிறான்னா அதை உதாரணமா வச்சு சொல்றேன்னா என்ன வச்சு உதாரணம் சொல்றேன்.
சாரி சாரி.
கடன் வாங்கினேன்ல அவங்கிட்ட, எவ்வளவு வாங்கினேன், எப்படி வாங்கினேன்,
ஆமா உண்மையிலே சொல்றேன், அவன்கிட்ட நான் துட்டாவே கடன் வாங்கல.
வேற
என் பெரும் பொண்ணு கல்யாணத்தை வச்சுட்டாங்க. என் பிரிவு என்னத்தமா மோட்டர் பாய் வாங்கிட்டாங்க, 1 லட்சம் ரூபாய் அவங்ககிட்ட இருக்குது.
ஓகே
ஏடிஎம்ல போனா ஒரு 2000 ரூபாய், அதை வச்சு வாங்க முடியுமா?
முடியாது.
அந்த நேரத்துல கடன் கம்மியாட்டி விளம்பரம் பண்ணான்.
என்னவா
டூ வீலர் விளம்பரம், புது கம்பெனி தந்துக்கிற வாங்க, 2000 ரூபாய் ஒரு வண்டி எடுத்து கொடுங்க, அப்புறம் மாசமானா மாசமானா கட்டுங்கணும். நானும் 2000 ரூபாய் கொடுத்த வண்டி எடுத்து நான் பொண்ணு கல்யாணம் பண்ணி அனுப்பிச்சிட்டேன். அதுவும் போயிடுச்சு நல்லபடியா. ஒரு வருஷம் ஆச்சு, குழந்தையும் வந்துச்சு. அந்த குழந்தையும் பேர் வச்சுட்டாங்க. இது வரைக்கும் 12 மாசம் ஆச்சு, நான் ஒரு டியூ கூட கட்டுனதே கிடையாது.
ஏன் கட்டல?
ஏன் கட்டணும்?
ஏய் மாசமான பணத்தை கட்ட சொல்லியிருக்கல.
அவங்க அதாவது சொல்லிட்டு போட்டாமா, மாசமானா கட்டு மாசமானா கட்டுன்னு. இது வரைக்கும் என் பொண்டாட்டி இன்னும் மாசமே ஆகல. நான் எப்படி கட்டுவேன்? அதுக்கு நான் பக்கத்துக்கு பொண்டாட்டி மாசமாயிட்டா நான் கட்ட முடியுமா? இல்ல நீ மாசமாயிட்டா நான் கட்ட முடியுமா?
ஏன் எனக்கு நான் தலையேத்தனா மாசமா வரணும்னு?
இல்லம்மா ஒரு பேர் சொல்றேன்.
ஏ டே டே வாய மூடு. மாசமானா மாசம் ஆகுறது இல்ல, மாதந்தோறும் முதல் தேதி வந்த உடனே பணத்தை கட்டுங்க.
ஒன்னாந்தேதி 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 அட மட்டில ஒன்னாந்தேதி கட்டினா கட்டி இருப்பேன்.
ஆ ஆ ஆ
எப்போ ஜெயிலு கலக்கிற மாசமானா கட்டு, மாசமான கட்ட போறான் உக்கால ஓய் ஓயால அனுப்புற மாசம் ஆயிட்டு கட்டுறேன்.
ஐயோ
ஆமா ஒரு வருஷத்துக்கு எத்தனை மாசம்?
12 மாசம்.
ஒரு மாசம் கூட அவன் ஓயால விட்டுமா மாட்டான்.
இல்ல நான் கேக்குறேன், தப்பா நடிக்காத.
கேளுமா, நான் எதுவும் நினைக்க மாட்டேன். கேளு.
நீ ஆம்பளை தானே?
சிங்கா சிங்கா இப்ப நினைச்சா கூட ரெண்டு சால் ஓட்டுவான்.
அடிப்பேன். நீ அந்த நேரத்துல வந்து
ஏய் எனக்கு பாதி வந்து
ஓ, என்ன வேலை பாக்குற?
அப்படி கோயில் தான் இல்லை.
கோயிலுக்கு அந்த கோயிலுக்கு நில்லுப்பா, இவனை நான் அனுப்பிச்சு விடுறேன். தேவையில்ல.
ஓ தமிழர்மா உங்க ரெடி அடியா உன்ன ரெடி மோ அடிமா சொல்றேன்.
ஏண்டா என்னடா கேட்டு வாங்குறிய?
மோ ப்ளீஸ் அடிமா. ஓ சத்தியமா நீ அடிக்க சொல்லி உன் பொண்டாட்டி மாதிரியே இருக்கிற.
என்ன
என்ன அதுக்குதான் அடிக்க சொன்னேன் நான். அப்படியே போலிக்கிறமா.
தபார் மரியாதை கெடுத்துக்குவேன்.
ஐயோ நீ கையா சொல்லி உன் கூத்தியார் மாதிரியே இருக்கிற.
ஏ தலை எழுத்தாய்
ஐயோ தலையில சொல்லி உன் கொய்தியா மாதிரியே இருக்கிற. அந்த பிரம்மா என்னன்னு தெரியல, எப்படி பச்சானே தெரியல.
உனக்கு இந்த மாதிரி ஜாஸ்தியா செட் ஆகாது.
அப்ப எது மாதிரி? ஐயோ துணி துவைக்க மாமியார் மாதிரியே இருக்கிற.
மாமியா
சத்தியமா என் மாமியார் மாதிரியே இருக்கிற. இப்பதான் பக்கத்துட்டு பொண்டாட்டி மாதிரி இருக்கிற. ஆனா உண்மையிலே சொல்றான், அந்த பிரம்மன் தூங்கினாங்க எங்க கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து பார்த்துட்டு இருக்கிறான். எனக்கு என்னையே படுத்திருக்கிறார். நம்ம சந்த பிம்பமோ
ஏண்டா
அதெல்லாம் விட்டுடு. நான் ஒண்ணு கேப்ப தப்பா நினைக்க மாட்டேன்.
எல்லாம் கேட்ட இன்னும் என்னதான் கேட்க போற?
உன் உடம்பு சீதல் உடம்பா அங்கங்க ஈரமாக்குது.
ஏண்டா நான் கேக்குறேன், இந்த மாதிரிலாம் பார்த்து கிடக்குறிய, நீ நல்லா இருப்பேன்னு நினைக்கிற? ஆஹா, ஏய்
நாத்து வரும், உண்மையில நாத்து வரும்.
ஆமா, என்ன விஷயமா வந்திருக்கிற?
உங்க ஆள் வந்துக்கிறாரு.
எந்த ஆளு?
ஓ சரியா, அதெல்லாம் இருக்கட்டும், நான் சொல்றது இருக்கட்டும்.
ஓ, என்னடா ஊக்கு பொம்பளையாட கோத்து கோத்து வச்சு கிடக்குறிய?
அப்பப்ப கேக்குறாங்க உள்ள வந்து, நான் என்ன பண்ணுவேன் நானா? சரியா?
நாளை எப்பயுமே கேக்குறவங்க கொடுக்க மாட்டேன்.
போ
என்னடா
கேக்குறவங்க கூட மண்ணா போ.
நான் என்ன ஓனா என்ன
நான் என்ன பார்த்தேன்
மரியாதை? You respect and take respect.
அப்படின்னா என்னது?
மரியாதை கொடுத்து
அது முதல்ல தமிழ்ல சொல்ல வந்தா நான் திக்கிறேன் கேட்கிறேன் சொல்லிட்டான். வெள்ளை காட்சியா பிறந்த நீ தமிழ்ல பேசு.
வேணாம். என்னடா ஆடா டாபரு
ஓ தமிழ் எப்படியா நல்லா தானே போயிடுச்சு. டாபர்ன்றா?
டாபர்னு செல்லமா தான் கூப்பிட்டேன்.
ஏ டாபர்னா என்ன மீனிங்கா சொல்லு, மீனிங் சொல்லு.
என்ன டாபர்னா? இல்ல, டாபர் மீன் கூட்டி கொடுக்குறவங்க டாபர்.
யாரை கூட்டி கொடுப்பான்?
பிராஸ்டியூட்.
இந்த மேல பறக்கிறாங்களா அவங்களும்?
ஆஹா, அது பேராஷூட்.
அப்ப யாரு? அப்ப இதே
பிராஸ்டியூட்னா தேவடியான அர்த்தம்.
அப்ப நீ தேவடியானா நான் டாபர் கணக்கு சரியா போய் சத்தாடு விடு. என்னப்பா 100 ரூபா சொல்லுமா? சரி இரு. அவரு கேட்டாரு என்னென்ன பண்ண சொல்றான்.
அப்படிலாம் கூப்பிட மாட்டாங்க.
ஆமா நீ ஜிம்முக்கெல்லாம் போறியா? அண்ணா இல்லம்மா நான் ஜிம்முக்கெல்லாம் போறேம்மா, எக்ஸசைஸ் பண்றேம்மா, வரைய மாட்டேன், ஒண்டி தான் வெத்து வெளியா.
இல்லையே.
நான் எவ்வளோ உள்ள அனுப்புறேன் போக மாட்டேன்.
என்ன வரலன்ற
இந்த பாருமா அருணாள்ட்டு மாதிரி இருக்கிறியாம்மா.
என்ன சொல்ற மாதிரி செய்.
அம்மா சொல்லுமா சொல்லுமா, செங்கல் ஏற்றி எக்ஸசைஸ் பண்ணுமா? ஓ மோ யாரு என்ன யார் சிரிச்சுதா?
எகத்தால பாத்தியாங்க அந்த பையன் மோசமானவோ, சித்தி ஆயிடும் உனக்கு பாக்குறியா?
அவனா சிச்சான்? மோ அவன் ஏன் சிச்சான்னு எனக்கு தெரியும், எதுக்கு சிச்சான்னு எனக்கு தெரியும்.
ஏன்
ஏன் தெரியுமா சிச்சான்?
அது ஒரு அது கூட இல்ல குட்டி, வேணாம் அது.
ஆ ஆ இல்ல இல்ல, ஏன் சிச்சான்னு எனக்கு தெரியும்.
ஏன்
வாய்க்கு எது சிச்சான்?
நான் என்ன சொல்றேன், உனக்கு அர்னால்டு மாதிரி வரணும்னா ரெண்டு ஊசி வாங்கி தரேன், போட்டுக்கோ, நல்லா வரும்.
ஆமா ஆமா, ஊசியா? ஊசினால எந்த பஸ் வருது? ஓ my God, தெரிஞ்சுன்னா நிறைய ஊசி வாங்கி வச்சிருப்பேன்.
ஆமா, எங்க ஆளுனா எந்த ஆளு?
சொல்ல வந்த மந்திரம் பாத்தியா? தளபதி ஆள வந்தான்.
ஏய் டாபரு,
எப்படியோ நீ ஏன் சொல்ற? நானா சொன்னா நீ தான் டாப்பருன்ற.
எனக்கு என் பேரு
இனிமே யாரு டாப்பரு என் காதுல கேட்டாலும் நான் தேவையான உன்னதான் சொல்லுவேன்.
ஏன் வேற யாரா சொன்னாங்கன்னா நானா உனக்கு மாட்டினேன்.
எனக்கு தெரியும், என் காதுல கேள்விப்பட்டா நான் சொல்லுவேன். நான். ஆமா தேவடியா.
டேய் என்னடா குட்டி கொஞ்சம் அமைதியா இருக்க சாமி.
சரி அதை விடு, அவர் வராரு. இதுன்னா தாலியா யார் போட்டுட்டா?
ஐயோ நகை கடைக்கு போனேன்னா ஐயோ ஏன் கேக்குறேன்,
சேட்டு கடைக்காரன் போட்டானா? ஆனா உன் ராசிலாம் தெரியலம்மா. இதையும் கேட்டு அது மாட்டிச்சு எப்போ?
மாட்டிச்சேன்னா
ஓ உன் ராசினான்னு தெரியல, பாக்குறவன் உன்னை போடுறாமா.
போட கட்ட.
இல்ல உண்மையாமா. இந்த பாரு, இது கூட பின்னிக்கிச்சு பாரு.
ஏய் நல்லா எடுத்து விடு.
நானா 48.
இதோட எத்தனை தாலி கட்டுற? 48 வந்து.
ஆமா வரத்து 49.
ஆ பாத்திரம் கவுத்துற.
இந்த ஊர்ல எப்படின்னா 50 அடிச்சிடணும். ஆமா
என்னடா தாலி போடுறோன்னு
என்ன போட்ட ஒரு மாதிரி ஆகுது. போட்ட உடனே ஒரு மாதிரி ஆகுது.
என்ன
இது போட்ட உடனே
போட்ட உடனே? ஆமா நான் போட்டுங்கல்ல.
ஒரு மாதிரி ஆயிடுது. ஐயோ கொம்பு குடிக்கலாம்.
ஏய் இத போட்ட உடனே கொம்பு பிடிக்கலான்ட்டாண்டா.
போடா தாய் ஐயோ
எங்க என்னங்க?
இல்ல இல்ல, அவனுக்கு நினப்பு அவன் தான் தூக்குறேன். ஏற்கனவே 48 பேர் தூக்கிட்டான். அவருக்கு நினப்பு நான் தான் தூக்குறேன்.
ஏய், தனிமையில் புலம்பிக் கொண்டிருக்கிற உனக்கு என்ன புத்தி பேலன்ஸ் இருக்கிறான்?
ஒன்னும் இல்ல, என் பொண்டாட்டி தாலியா சேட்டுக்கல்ல வச்சு சொன்னா சேட்டு கடைக்காரர் எனக்கு தெரியாது, அம்மாக்கு ஒன்னா தெரியும்.
என்னடா இது? அதே நீ போட்டுக்கிற. சரி,
போன வாரம் கூட ஒரு வாரம் சேட்டுக்கல்ல தான் இருந்தாங்க.
சேட்டு கணக்கிற வீட்டுக்கு எடுத்து போய் விட்டதே நான் தான்.
ஏன்டா கூட்டி வைக்கிறேன் கூட?
என் அந்தரங்க காதலி ஒரு ஒட்டியாளம் வேண்டும் என்று என்னிடம் கேட்டார். அதற்கு சேட்டு கணக்கார அடையாளம் வேண்டும் என்று உரைத்தான். சாருமதியை வீட்டில் விட்டேன்.
பாவி, அதால சேட்டுக்காரங்க அம்மால வச்சு ராவி ராவி செஞ்சானா, அம்மால திருப்பி திருப்பி செஞ்சானா.
அது என்ன செய்வானே?
ஓ my God, நான் சேட்டா போறக்கூடாதா, அம்மால வச்சு செஞ்சிருப்பேன்னு அதை தான் சொன்னேன். வந்துட்டா.
டேய் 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 குட்டி, டேய் நைனா,
அடா பாய்ங்களே, ஏண்டா டேய் லைட்டு கிணத்துக்குன்னா கொம்பு கண்ணு வச்சுக்கிறீங்க?
ராஜா ஏண்டா அதில் போய் வைக்கிறேன்?
காலம் மாறி போச்சு, எல்லாரும் கிணத்து கொடுக்குறாங்க.
ஐனா என்னாச்சு?
தலை சுத்துதுப்பா.
ஏ சரி,
நான் திருப்பதி போந்தல, திருத்தணி போந்தல, திருவண்ணாமலை கூட போந்தல.
ஏன்
அந்த மலையெல்லாம் பார்த்தா தலை சுத்த ஆரம்பிச்சு.
இப்ப எந்த மலையை பார்த்த?
நான் மலையை பார்க்கல, ஒரு குன்றை பார்த்துக்கிட்டேன். ஐயோ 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 ஐயோ
ஒரு சபையில் எப்படி பேச வேண்டும் தெரியாது. குன்றை பார்த்தேன், மலையை பார்த்தேன். மாதத்தார்
மதச்சாரம் இது என்ன மதச்சாரா கெதாச்சாரம்? சரி பரவாயில்ல, இப்ப நான் என்ன பண்ண?
அவன் தொப்புல விட்டு விட்டான்.
அது என் தப்பு இல்ல, எங்க ஆயா தப்பு. எங்க ஆயாவுக்கு வயிறு வலி சொல்ல என் விரல புடிச்சு வச்சுக்கோ, வயிற்று வலி நின்று போச்சுன்னா எடுத்துரும். அதே மாதிரி தான் வச்சுட்டேன்.
ஓயாவது என் நந்தரகாரில் ஒண்ணா.
தொப்புல அதே மாதிரி தாங்குது.
ஐயா தொப்புள்ள வேலை விட்டாட்டாத போடா, புறம்போக்கு போடா.
அப்ப நான் தொப்பு தொப்புல நானு எதுக்கு நின்னுங்கிறது தெரியுமா? இப்ப நம்ம எங்க போறோம்?
போ.
சண்டைக்கு போறோம். எதிரி படம்லாம் வந்திருக்கோம்.
சந்தைக்கு போறீங்க, வரும்போது கத்திரிக்காய் 1/4 கிலோ,
ஒரு அப்புறம்
தக்காளி 1 kg, இந்த வெங்காயம் வாங்கிட்டு வாங்க.
அப்புறம் உனக்கு பிடிச்சது இன்னும் சொல்லவே இல்லையே.
பச்சை வாழைப்பழம் தான் செவ்வாழை
உனக்கு பிடிச்சது இல்ல போடலாங்க. அவளுக்கு பிடிச்சது சொல்ல மாட்டேன்.
உடலங்க கூட்டு நல்லா இருக்குன்னு சொன்னான்.
அது கூட்டு அவங்க வைப்பாங்க, வாங்கின்னு வரத்தான் நம்ம வேலை. புரியுதா? இப்ப நான் சண்டைக்கு போறோம். எதிரி படம்லாம் ஒரு வாரம் ட்ரைனிங் வச்சு வந்துப்பான்.
உண்மை இதுல என்ன
ஒவ்வொருத்தன் 10 பேர் தூக்கி போட்டு அடிப்பான். ஏன்னா அதான் போரு. நம்ம கூட 10 பேர் தூக்கி போட்டு அடிக்கணும், அதான் போர். அப்பதான் ஜெயிக்க முடியும்.
உண்மை?
ஆனா நீ வந்துக்கிற இடம் என்ன தெரியுமா? எனர்ஜி வேஸ்ட் பண்ற இடம். நீ எனர்ஜி மொத்தம் இங்க விட்டுட்டு அங்க வந்து வாழ்த்துக்கணும் நிக்க மாட்டேன். ஒரே போட்டு போட்டு போயின்னு என் எனர்ஜியை போயிடுச்சு.
அதற்குத்தான் நீ இருக்கிறாய
அதனால அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ.
நண்பா. என்னை நம்ப, உனக்கு வராது வந்து
நான் உன்னை நம்புறேன்டா, அவளை நம்பலடா.
இருவரையும் நம்பினால்தான் குடும்பம்.
நம்பாதடா. டேய் ஐயா, எனக்கு ஒரு கொஸ்டின்.
என்ன
கொஸ்டினா கொஸ்டி பின்னாடி இருக்குது.
ஏ இல்லப்பா, எனக்கு ஒரு கேள்வி. போருக்கு போறீங்கல்ல, போருக்கு போகும்போது பால் எடுத்துட்டு போறீங்க. இந்த வந்தீங்களே வரும்போது ரவ
அது எத்தனை
வாங்கின்னு வரலையான்னு கேக்குறேன்.
ஆமா, அங்க போச்சாலும் வாழாட போறீங்க, இங்க போச்சாலும்
போய் போய்
நல்லா இருக்க மாட்டேன். நீ எப்படி போடுவியோ?
ஐயோ போவ நானு பட்டா பார்த்து உசாரு.